என்பதை அவருக்கு உணர்த்தவே இந்த நாடகம் ஆடினாரோ? கண்களை மூடிக்கொண்டு ஸ்ரீராமனை தியானித்தார். பிரபோ கருணாசாகரா, அடியேன் செய்தது அபச்சாரமே. தங்கள் திருவுருவை அல்லும் பகலும் தியானித்து வரும் இந்த உள்ளத்தில் அம்மாதிரி ஓர் எண்ணம் தோன்றவே கூடாதன்றோ? ரகுநந்தனா, என் குற்றத்தை உணர்ந்து அதற்காக தங்களிடம் மன்னிப்பு கோருகிறேன். தசரத குமாரா, என்னை தண்டித்தது போதும், அடியேனுக்கு அருள் புரிய வேண்டும். ஹே ராமா என்று அலறினார். கையிலே வைத்திருந்த பொருள்களின் கனம் குறைவது போன்ற உணர்வு ஏற்படவே கண்களை திறந்தார். என்ன ஆச்சரியம்! அவர் கையிலே ஒரே ஒரு சூடாமணி மட்டுமே இருந்தது. எதிரில் இருந்த முனிவரையும் காணவில்லை. மெய்சிலிர்க்க மாருதி கிஷ்கிந்தை இருந்த திக்கை நோக்கி நெடுஞ்சான் கிடையாக விழுந்து ராமனை நமஸ்கரித்தார். நாளைய நிகழ்வில் மதுவனத்தில் மகிழ்ச்சி.